இந்த உலகத்துல இருபத்தஞ்சு பேருக்கு ஒருத்தருக்கு இந்த மகிழ்ச்சி ஒரு கேள்விக்குறிதான். நீங்க உண்மையில மகிழ்ச்சியா இருக்கீங்களா இல்ல சும்மா நடிக்கிறீங்களா? நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு டெஸ்ட். இது வெறும் டைம் பாஸ் குவிஸ் கிடையாது. உலக பிரசித்தி பெற்ற உளவியல் நிபுணர் உருவாக்கிய அறிவியல் பூர்வமான ஸ்டீன் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் ஸ்கேல். சரி, எல்லாரும் ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துக்கோங்க, இல்ல உங்க போன்லயே ஒரு நோட்ஸ் எழுதுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடியறதுக்குள்ள உங்களோட மகிழ்ச்சி ஸ்கோர் என்னன்னு தெரிஞ்சிடும். முதல்ல நம்மளோட மகிழ்ச்சி, இன்பம், இதுக்கு காரணமான முக்கியமான விஷயமே ஹார்மோன் தாங்க. டோபமைன் அப்படிங்கிறது என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இப்படி பழைய கருத்து மிக்க பாட்டுக்கள்லாம் கேட்கறது பல பேருக்கு சந்தோஷங்க. பாடுறது அவங்களுக்கு மட்டும் சந்தோஷம், ஏன்னா மற்றவங்களால கேட்க முடியாது. பார்த்தீங்களா, இப்போ நான் பாடின மாதிரி சந்தோஷம் ரிவார்டு ஹார்மோன். செரோட்டோனின் அப்படிங்கிறது உங்களோட மூடை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஹார்மோன். படிக்கும்போது ஜென்ரலாக சுரக்கக்கூடிய ஹார்மோன் செரட்டோனின். இது மெதுவாக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு ஹார்மோன். ஆக்சிடோசின் அப்படிங்கிறது லவ் ஹார்மோன். என்டார்பின் அப்படிங்கிறது வலியை குறைக்கக்கூடிய பெயின் கில்லர் ஹார்மோன். இந்த நாலு ஹார்மோனும் சரியா வேலை செய்யலைன்னா நம்ம மகிழ்ச்சி ஒரு கேள்விக்குறிதாங்க. இந்த உலகத்துல இருபத்தஞ்சு பேருக்கு ஒருத்தருக்கு இந்த மகிழ்ச்சி ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா மனச்சோர்வு, டிப்ரெஷனால அவதிப்படுறாங்க. முதல்ல இந்த ஹாப்பினஸ், சந்தோஷம், இன்பம் அப்படின்னா என்னங்க? இதை மூன்று வகைப்படுத்தலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இன்பமயமான பிளஷர் வாழ்க்கை. நல்லா பிடிச்ச உணவு சாப்பிட்றது, நல்லா பாட்டு கேட்கறது, நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்க்கறது, இது ஒரு வகையான மகிழ்ச்சி, தற்காலிக மகிழ்ச்சி. பிரியாணி சாப்பிட்ட சந்தோஷம் ரெண்டு மணி நேரம். என்கேஜ்மெண்ட், ரெண்டாவது வகையான ஹாப்பினஸ் வந்து என்கேஜ்மெண்ட், நல்ல ஈடுபாடுனால உருவாகுது. இது வந்து ஒரு ஃப்ளோ ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சில செயல்களை செய்யும் போது எனக்கு நேரம் போறதே தெரியல, நேரம் காத்து மாதிரி பறக்குது அப்படின்னு நினைப்பீங்கல்ல, உங்களையே மறந்துடுவீங்கல்ல, அதுதாங்க அந்த ஃப்ளோ ஸ்டேட். இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது நீங்க வரையக்கூடிய டிராயிங், சில பேருக்கு இதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும், அதுல அப்படியே மூழ்கிடுவாங்க. கோடிங், கம்ப்யூட்டர்ல கோடிங். இப்ப நானுமே வந்து யூடியூப்ல வீடியோ மேக் பண்றேன் அப்படின்னா அதுக்குரிய ப்ராசஸ்ல நான் என்னையே மறந்துடுவேன். அது ஒரு வகையான சந்தோஷம் தான். கிரிக்கெட் விளையாடுறது ஒரு சந்தோஷம் தான், கேரம் விளையாடுறது கூட சந்தோஷம் தான். ஆக ஒரு ஈடுபாட்டுடன் கூடிய ஒரு செயல்ல நம்ம உணரக்கூடிய சந்தோஷம்ங்கிறது இரண்டாவது வகை. மூன்றாவது வகையான சந்தோஷம் அர்த்தமுள்ள வாழ்க்கை, மற்றவங்களுக்கு உதவுறது, சமூக பங்களிப்பு. இப்போ அப்துல் கலாம் சார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு இதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. பட் ஒரு சிறந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இதெல்லாம் தனித்தனியா இருக்கிறதுனால இல்லை, மூணும் சேர்ந்த மாதிரி இருந்தா அது ஒரு சிறந்த வாழ்க்கை, நல்ல சந்தோஷமான வாழ்க்கைன்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம கேள்விகளுக்குள்ள வருவோங்க. எல்லா கேள்விகளுக்குமே ஐந்து ஆப்ஷன் இருக்குங்க. டைரக்டா ஆப்ஷன் தான் நான் சொல்ல போறேன். அந்த ஐந்துல ஒன்னு நீங்க எழுதணும். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுன்னு நீங்க நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்னாம் நம்பர் கேள்விக்கு என்ன பதில், ஒன்னா, இரண்டா, மூணா, நாலா, அஞ்சா, அதை அப்படி நோட் பண்ணுங்க. நேர்மையா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா டெஸ்ட் அர்த்தம் இல்லாததா போயிடும். இப்போ முதல் கேள்வி, கடந்த வாரத்தில் நம்பர் ஒன், எனது தினசரி வாழ்க்கை வழக்கம் அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது, என்னோட தினசரி வழக்கம் அப்படிங்கிறது ஓகே ஓகே பிடிக்கும் பிடிக்கல ரெண்டும் கிடையாது. மூணாவது, என்னோட தினசரி வழக்கம் ரொட்டீன் நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு கண்டிப்பா வீக்கெண்டு வார இறுதி தேவைப்படுது. நாலாவது, நான் தினசரி வாழ்க்கையை ரொம்பவே என்ஜாய் பண்றேன், எனக்கு வந்து பிரேக் எடுக்கவே மனசு வராது, இப்படியே நாட்கள் போனா நல்லா இருக்கும். அஞ்சாவது, என் ரொட்டீன் வழக்கம் தான் என்னோட வாழ்க்கையே, இதுல இருந்து நான் பிரேக் எடுக்கவே மாட்டேன். நீங்க இப்ப நினைக்கலாம் ஆப்ஷன் ஃபைவ் தேர்ந்தெடுத்தவங்க தான் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கிறவங்கன்னு. அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்ணி செய்றீங்க அப்படின்னாலும் பர்ன் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சீக்கிரம் வரப்போகுது. அப்படி வந்துச்சுன்னா ரொம்ப தளர்ந்து போயிடுவீங்க. ஒர்க்கு லைஃப் பேலன்ஸ் ரெண்டும் முக்கியம். ஒரு விஷயம் தான் எனக்கு முழுமையான சந்தோஷத்தை தரும் அப்படின்னு அதுலயே மூழ்கிட்டீங்கனாலும் டேஞ்சர் தான். கேள்வி இரண்டு, உங்களோட சமூக பழக்க வழக்கங்கள், சோசியல் கனெக்ஷன்ஸ் பத்தினது. அதாவது ஆப்ஷன் ஒன்னு, நான் மற்றவர்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்டவனாக உணர்கிறேன். ஆப்ஷன் இரண்டு, நான் மற்றவர்களுடன் இணைந்திருப்பதாகவோ தனிமைப்படுத்தப்பட்டதாகவோ ரெண்டுமே இல்லை, எதையுமே உணரவில்லை. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நான் இணைந்திருப்பதாக உணர்கிறேன். ஆப்ஷன் நாலு, பெரும்பாலான மக்களுடன் அவர்களை நான் அறிந்திராவிட்டாலும் அவர்களுடன் இணைந்திருப்பதாக உணர்கிறேன். ஆப்ஷன் அஞ்சு, உலகில் உள்ள அனைவரிடமும் இணைந்திருப்பதாக உணர்கிறேன். இந்த அஞ்சுல எதுங்கிறதை எழுதுங்க. கேள்வி மூன்று, இப்போ என்னோட வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நான் தோல்வி உற்றவனாக உணர்கிறேன். Option A. Option ஒன்னு, நான் வெற்றியாளன் என உணரவில்லை. ஆப்ஷன் ரெண்டு, நான் சராசரி மனிதனை விட அதிகமாக வெற்றி பெற்றுள்ளேன் என நினைக்கிறேன். ஆப்ஷன் மூணு, எனது வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது பல வெற்றிகளை மட்டுமே காண்கிறேன். ஆப்ஷன் நாலு, நான் ஒரு அசாதாரண வெற்றியாளன் என உணர்கிறேன். ஆப்ஷன் அஞ்சு எதுங்கிறத எழுதுங்க. அடுத்து கேள்வி நாலு, ஆப்ஷன் ஒன்னு, பெரும்பாலான நேரங்களில் நான் சலிப்படைகிறேன். ஆப்ஷன் ரெண்டு, பெரும்பாலான நேரங்களில் நான் செய்யும் வேலையில் சலிப்பும் அடை அடைவதில்லை, ஆர்வமும் வருவதில்லை. ஆப்ஷன் மூணு, பெரும்பாலான நாள்களில் நான் செய்யும் வேலையில் ஆர்வமாக இருக்கிறேன். நாலு, பெரும்பாலான நேரங்களில் நான் செய்யும் வேலையில் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறேன். ஆப்ஷன் அஞ்சு, பெரும்பாலான நேரங்களில் நான் செய்யும் வேலையில் மிகவும் அதிகமாக ஈர்க்கப்படுகிறேன். கேள்வி அஞ்சு, ஆப்ஷன் ஒன்னு, என்னை பற்றி நான் அதிருப்தி அடைகிறேன். ஆப்ஷன் பி ரெண்டு, என்னை பற்றி நான் அதிருப்தியும் அடையவில்லை, திருப்தியும் அடையவில்லை, நடுநிலையானவன். மூணு, என்னை பற்றி திருப்தி அடைகிறேன். நாலு, என்னை பற்றி மிகவும் திருப்தி அடைகிறேன். அஞ்சு, என்னை பற்றி இதற்கு மேல் திருப்தி அடைய முடியாது. கேள்வி ஆறு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது அடிக்கடி விரக்தி அடைகிறேன். ஆப்ஷன் பி, ஒரு பணியில் வேலை செய்யும் போது சில சமயம் விரக்தி அடைகிறேன், சில நேரங்களில் இல்லை. ஆப்ஷன் மூணு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது பொதுவாக விரக்தி அடைவதில்லை. ஆப்ஷன் நாலு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது அரிதாகவே விரக்தி அடைகிறேன். ஆப்ஷன் அஞ்சு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது ஒருபோதும் விரக்தி அடைவதில்லை. கேள்வி ஏழு, ஆப்ஷன் ஒன்னு, நான் மகிழ்ச்சி அற்றவன். ஆப்ஷன் இரண்டு, நான் மகிழ்ச்சியானவனோ மகிழ்ச்சி அற்றவனோ இல்லை. மூணு, நான் மகிழ்ச்சி அற்றவனை விட மகிழ்ச்சியானவன். நாலு, நான் மகிழ்ச்சி அற்றவனை விட மிகவும் மகிழ்ச்சியானவன். அஞ்சு, எனது வாழ்வில் கிட்டத்தட்ட அனைத்தும் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. கேள்வி எட்டு, எனது வேலை எனக்கு பிடிக்கவில்லை. அது சேலரிடு ஊதியம் பெறுபவராக இருக்கலாம், இல்ல சுய தொழில் செய்பவராக இருக்கலாம். ரெண்டு, எனது வேலையை நான் விரும்புவதும் இல்லை விரும்பாததும் இல்லை. மூணு, பெரும்பாலும் எனது வேலை எனக்கு பிடிக்கும். நாலு, எனது வேலை எனக்கு பெரும் திருப்தியை அளிக்கிறது. அஞ்சு, எனது வேலை எனக்கு ஆழமான திருப்தியை அளிக்கிறது. கேள்வி ஒன்பது, இது கொஞ்சம் டிஃபரெண்ட். எனது வாழ்க்கையில் நல்ல தேர்வுகளை விட சாய்ஸஸ் அதிக மோசமான தேர்வுகளை தான் நான் செய்துள்ளேன். ஆப்ஷன் இரண்டு, எனது வாழ்க்கையில் நான் செய்த சில தேர்வுகள் சூஸ் பண்ணது நல்லவை, சில மோசமானவை. ஆப்ஷன் மூணு, எனது வாழ்க்கையில் மோசமான தேர்வுகளை விட அதிக நல்ல தேர்வுகளை செய்துள்ளேன். ஆப்ஷன் நாலு, வாழ்க்கையில் பெரும்பாலும் நல்ல தேர்வுகளையே செய்துள்ளேன். ஆப்ஷன் ஐந்து, என்னால் முடிந்தாலும் நான் செய்த எந்த தேர்வையும் மாற்ற மாட்டேன். கேள்வி பத்து, வாழ்க்கையை பற்றின உங்கள் பார்வை. வாழ்க்கை மோசமானது. ஆப்ஷன் ஒன்று, வாழ்க்கை சரியானது. ஆப்ஷன் ரெண்டு, வாழ்க்கை நல்லது. ஆப்ஷன் மூணு, வாழ்க்கை மிக நல்லது. ஆப்ஷன் நாலு, வாழ்க்கை அற்புதமானது. ஆப்ஷன் அஞ்சு. கேள்வி பதினொன்று, எனது வாழ்க்கைக்கு எந்த நோக்கமும் இல்லை. பி இரண்டு, எனது வாழ்க்கையின் நோக்கம் எனக்கு தெரியாது. ஆப்ஷன் மூணு, எனது வாழ்க்கையின் நோக்கம் பற்றி ஒரு சிறு குறிப்பு எனக்கு தெரியுது. ஆப்ஷன் நாலு, எனது வாழ்க்கையின் நோக்கம் குறித்து நல்ல புரிதல் உள்ளது. ஆப்ஷன் அஞ்சு, எனது வாழ்க்கையின் நோக்கம் குறித்து மிக தெளிவான புரிதல் உள்ளது. கேள்வி பன்னெண்டு, எனக்கு மிக குறைவான அல்லது எந்த ஆற்றலும் இல்லை. இரண்டு, எனது ஆற்றல் நிலை அதிகமோ குறைவோ இல்லை. மூணு, எனக்கு நல்ல அளவு ஆற்றல் உள்ளது. நாலு, கிட்டத்தட்ட அனைத்தையும் செய்யும் போது நான் உற்சாகமாக உணர்கிறேன். ஆப்ஷன் ஐந்து, எதையும் செய்ய முடியும் என்ற அளவுக்கு எனக்கு ஆற்றல் உள்ளது. கேள்வி பதிமூணு, இன்பத்தை விட அதிக துன்பத்தை அனுபவிக்கிறேன். இரண்டு, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக அனுபவிக்கிறேன். மூணு, துன்பத்தை விட அதிக இன்பத்தை அனுபவிக்கிறேன். நாலு, துன்பத்தை விட மிக அதிக இன்பத்தை அனுபவிக்கிறேன். அஞ்சு, எனது வாழ்க்கை இன்பத்தால் நிரம்பியுள்ளது. கேள்வி பதினாலு, எனது பெரும்பாலான அல்லது அனைத்து செயல்களின் போதும் நேரம் மெதுவாக செல்கிறது. இரண்டு, எனது செயல்களின் போது சில நேரம் நேரம் வேகமாக போகிறது, சில நேரம் நேரம் மெதுவாக செல்கிறது. மூணு, எனது பெரும்பாலான செயல்களின் போது நேரம் விரைவாக செல்கிறது. நாலு, எனது அனைத்து செயல்களின் போதும் நேரம் விரைவாக செல்கிறது. அஞ்சு, எனது அனைத்து செயல்களின் போதும் நேரம் மிக விரைவாக செல்கிறது, அதை நான் கவனிப்பதே இல்லை. கேள்வி பதினஞ்சு, நான் யார் என்பதற்காக வெட்கப்படுகிறேன். இரண்டு, நான் யார் என்பதற்காக வெட்கப்படவில்லை. மூணு, நான் யார் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். நாலு, நான் யார் என்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். அஞ்சு, நான் யார் என்பதில் மிக அசாதாரணமான பெருமிதம் கொள்கிறேன். கேள்வி பதினாறு, எதிர்காலத்தை பற்றி நான் ஊக்கம் இழந்துள்ளேன். இரண்டு, எதிர்காலத்தை பற்றி நான் ஊக்கமடைந்ததும் இல்லை, ஊக்கம் இழந்ததும் இல்லை. மூணு, எதிர்காலத்தை பற்றி ஓரளவு ஊக்கமடைந்துள்ளேன். நாலு, எதிர்காலத்தை பற்றி மிகவும் ஊக்கமடைந்துள்ளேன். அஞ்சு, எதிர்காலத்தை பற்றி அசாதாரண ஊக்கமடைந்துள்ளேன். கேள்வி பதினேழு, ஒன்று, ஒரு பணியில் வேலை செய்யும் போது பணியை விட சுற்றிலும் நடப்பவற்றில் அதிக கவனம் செலுத்துகின்றேன். இரண்டு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது பணியிலும் சுற்றிலும் நடப்பவற்றிலும் சமமாக கவனம் செலுத்துகின்றேன். மூணு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது சுற்றிலும் நடப்பவற்றை விட பணியில் அதிக கவனம் செலுத்துகிறேன். நாலு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது சுற்றிலும் நடப்பவற்றை மிக அரிதாகவே கவனிக்கின்றேன். அஞ்சு, ஒரு பணியில் வேலை செய்யும் போது அதில் மிகுந்த கவனம் செலுத்துகிறேன். வெளி உலகம் கிட்டத்தட்ட இல்லாமல் போகிறது. கேள்வி பதினெட்டு முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட எனது வேலை நேரம் முழுவதையும் முக்கியமில்லாத விஷயங்களை செய்து செலவிடுகிறேன். இரண்டு, ஒவ்வொரு நாளும் அதிக நேரத்தை முக்கியமானதோ முக்கியம் இல்லாததோ இரண்டு விஷயங்களையும் செய்து செலவிடுகிறேன். மூணு, ஒவ்வொரு நாளும் சிறிது நேரத்தை முக்கியமான விஷயங்களை செய்து செலவிடுகிறேன். நாலு, ஒவ்வொரு நாளின் பெரும் பகுதியையும் முக்கியமான விஷயங்களை செய்து செலவிடுகிறேன். அஞ்சு, எனது நாளின் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கணமும் முக்கியமான விஷயங்களை செய்து செலவிடுகிறேன். கேள்வி பத்தொன்பது, நான் அவநம்பிக்கையானவன். இரண்டு, நான் நம்பிக்கையானவனோ அவநம்பிக்கையானவனோ இல்லை. மூணு, நான் நம்பிக்கையானவன். நாலு, நான் மிகவும் நம்பிக்கையானவன். அஞ்சு, எனக்கு தெரிந்து மிக நம்பிக்கையான நபர் நானே. கேள்வி இருபது, கடைசி கேள்வி. ஒன்று, நான் செய்யும் செயல்கள் உலகில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டு, பெரிய அளவில் பார்க்கும்போது உலகத்தில் எனது இருப்பு உதவுவதும் இல்லை, தீங்கு விளைவிப்பதும் இல்லை. மூணு, நான் உலகில் சிறிய ஆனால் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன். நாலு, நான் உலகை ஒரு சிறந்த இடமாக மாற்றுகிறேன். அஞ்சு, எனது வாழ்க்கை உலகில் நீடித்த நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ ஒவ்வொரு பதிலுக்கும் ஒன்றிலிருந்து ஐந்து வரை ஆப்ஷன் இருந்துச்சு. நீங்க ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு, அஞ்சுன்னு குறிச்சிருப்பீங்க. இப்ப அந்த எண்களை கூட்டி ஒன்றாக கூட்டி எவ்வளவு மொத்த மதிப்பெண் வருது அப்படின்னு சொல்லுங்க. உங்களோட ஸ்கோர் மதிப்பெண் இருபதுல இருந்து நாற்பதுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க டஃப் டைம்ல இருக்கீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, இது பர்மனன்ட் கிடையாது, ரிகவரி பாசிபிள். அடிக்கடி சோகமா சக்தி குறைவா ஃபீல் பண்றவங்க லைஃப் மீனிங்லெஸ்ஸாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, தூக்கம் சரியா வராத நீங்க உங்க நண்பர்கிட்ட குடும்பத்தார்கிட்ட பேசுறது தான் முதல் முக்கியமான சொல்யூஷன். தேவைப்பட்டா ப்ரொஃபஷனல் ஹெல்ப், கவுன்சிலர் அவங்களோட ஹெல்ப்பையும் நாடுங்க. நாற்பத்தி ஒன்று டு அறுபது புள்ளிகள் பெற்றவங்க மிதமான மகிழ்ச்சி உடையவங்க. உங்க life okay but not great. ஆனா நீங்க தான் இந்த உலகத்துல மெஜாரிட்டி. உலகத்துல பெரும்பாலான மக்கள் இந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. இங்க குட் டேஸ் பேட் டேஸ் ஈக்குவலா இருக்கும். சம்டைம்ஸ் மோட்டிவேட்டடா இருப்பீங்க, சம்டைம்ஸ் இல்லாம இருப்பீங்க. லைஃப் நல்லா தான் போகுது, பட் அந்த கிக் எக்ஸைட்மெண்ட் இல்ல. அறுபத்தொன்னுல இருந்து எழுபத்தஞ்சு புள்ளிகள் நல்ல மகிழ்ச்சியோட இருக்கீங்க. இது வந்து இருபத்தஞ்சு சதவீத மக்கள் இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நீங்களும் இருக்கீங்க. ஜென்ரலா ஒரு நல்ல பாசிட்டிவ் அவுட்லுக் இருக்கு வாழ்க்கையை பத்தி, நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, நல்ல ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு, சூப்பர். பட் இன்னும் நீங்க மேல போக போக வாய்ப்பு இருக்கு. எயிட்டி பிளஸ் நீங்க ஸ்கோர் பண்ண இல்லையா? எழுபத்தாறுல இருந்து நூறு புள்ளிகள் உயர்ந்த ஹை ஹாப்பினஸ். நீங்க டாப் டென் பர்சன்ட் தான், பத்து சதவீத பேர் தான் இந்த லிஸ்ட்லயே வராங்க. நேர்மறை எண்ணங்களோட ஆப்டிமிஸ்டிக்கா இருக்கிறீங்க, லைஃப் நல்லா என்ஜாய் பண்றீங்க, நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, உங்க லைஃப்க்கான சிறந்த இலக்கு வச்சிருக்கீங்க, கோல் இருக்கு, நல்ல எனர்ஜி லெவல் இதனால உங்களுக்கு எப்பவுமே அதிகமா இருக்கு. ஆனா வந்து தொண்ணூறுக்கும் மேல உங்க ஸ்கோர் இருந்துச்சு அப்படின்னா எதுக்கு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் செக் பண்ணணும். ஏன்னா நைன்டி பிளஸ் ஸ்கோர் இருக்கிறவங்கள மேனியா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. எல்லாமே சூப்பர் தான் அப்படிம்பாங்க லைஃப்ல. அது வந்து மேனியா, சும்மா ஒரு ஜோக்குக்கு சொல்றாங்க. பட் ஸ்டில் சில பேருக்கு இது சீரியஸான விஷயமா கூட இருக்கலாம். ஜென்ரலாவே பேசிக் நீட்ஸ், நம்ம உணவு, லைஃப் ஸ்டைல், பயிற்சிகள், சோசியல் கனெக்ஷன், சமுதாயத்துல மக்களோட தொடர்புல இருக்கிறது, ஒரு மீனிங்ஃபுல்லா மற்றவங்களுக்கு உதவிகரமா இருக்கிறது போன்ற விஷயங்கள், நடுநிலை தன்மையோட மெடிடேஷன் பண்றது போன்ற விஷயங்கள் கண்டிப்பா நீங்க லோ லெவல்ல இருந்தாலும் ஹை லெவலுக்கு உங்களை உயர்த்தும். நல்ல கிராட்டிடியூட், நன்றி உணர்ச்சி தேவை. நம்ம லைஃப்ல அடுத்தடுத்த ஹாப்பினஸ் ஸ்கோரை அடையறதுக்கு அந்த நன்றி உணர்ச்சியும் தேங்க்ஃபுல்னஸும் சரியான நோக்கம் இலக்கும் மிக மிக அவசியம். டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், டாக்ஸிக் ஹேபிட்ஸ் இதெல்லாம் வந்து விட்டுணும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. Be happy, be healthy. என்னோட வீடியோ பார்க்குற எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஹாப்பியாகவும் இருக்கணுங்கிறது மிகப்பெரிய ஆசை. இப்போ டைம் நேரம் வந்துருச்சு. உங்களோட ஸ்கோரை கமெண்ட் செக்ஷனில் எழுதுறதுக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நோட் பண்ணுங்க. நான் சொன்ன ஸ்கோரும் உங்க மகிழ்ச்சியில் அளவுகளும் ஒத்து போகுதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. இதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸும் சந்தோஷமா இருக்காங்களா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதன் மூலமா, லைக் பண்ணுவதன் மூலமாக இந்த வீடியோ அவங்களுக்கும் தானா போய் ரீச் ஆகும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு உளவியல் சம்பந்தமான விஷயத்தோட உங்களை மீட் பண்றேன். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. Until then, good bye from doctor Karthikeyan. நன்றி, வணக்கம்.